வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிடிகொடுக்காத பிரேமலாதாவின் பிடிவாதம், பாமகவை விட பெரிய கட்சியா தேமுதிக? ஏகப்பட்ட டென்ஷனில் எடப்பாடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக கூட்டணி அமைப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் தேமுதிக உடனான பேச்சுவார்த்தை தற்போது இழுபறி நிலைக்கு சென்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பாமகவை விட ஒரு தொகுதியாக அதிகமாக வேண்டுமென என்ற தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதாவின் பிடிவாதமே இந்த தாமதத்திற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் அதிருப்தியை ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த சில மாதங்களாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்பதை அரசியல் அரசு அரங்கில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கி வந்தது. அந்த எதிர்பார்ப்பை மேலும் அதிகரிக்கும் வகையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிப்போம் என்று தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா தொடர்ந்து கூறி வந்தார். இந்த நாள் அந்த மாநாடு ஒரு சாதாரண கட்சி அல்லாமல் அரசியல் திருப்புமுனை ஏற்படும் மேடையாக பார்க்கப்படுகிறது. அதனால் கடலூரில் நடைபெற்ற தேமுதிக உரிமை மீட்பு மாநாடு இரண்டு டூ பாயிண்ட் ஜீரோ முடிந்த பின்னரும் கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. பிரேமலதாவின் பிடிவாதம் மாறமாக மாறாக யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவு செய்துவிட்டோம். ஆனால் இப்போது அதை அறிவிக்க மாட்டோம். இதுவரை சத்திரியர்களாக இருந்தோம் நாம் இனிமேல் சாணக்கியர்களாக இருப்போம் என்று அவர் கூறியிருந்தார். பிரேமலதா சஸ்பென்ஸை அதிகரித்தார். இந்த அணுகுமுறை கூட்டத்தை காட்டி பேரம் பேசும் அரசியலாக பலரால் விமர்சிக்கப்படுகிறது. அந்த மாநாட்டின் எதிர்பார்ப்பை விட அதிக அளவில் மக்கள் திரண்டு தேமுதிக தலைமையை உற்சாகப்படுத்தியதாக கூறப்படுகிறது. காத்திருப்போர் பட்டியலில் ராமதாஸ் வெயிட் செய்து திமுக சொல்லிவிட்ட அதிமுக கடைசி அதிமுக திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகளோ எதிர்பார்க்கும் வகையில் ஒரு லட்சத்திற்கும் மேற் அதிகமானோர் மாநாட்டில் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகின. இதனை அடிப்படையாக வைத்து அதிமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தையில் தேமுதிக கூடுதல் அழுத்தம் கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. பிரேமலதா வைக்கும் கோரிக்கைகள் எங்கள் சிக்கலை அழுத்துகின்றன. பாமகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை இன்னும் உறுதியாக அறிவிக்காத நிலையிலேயே அவர்களுக்கு கொடுப்பதை விட ஒரு தொகுதி கூடுதலாகவே தேமுதிகவுக்கு வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். பாமக தொகுதி பங்கீடு மாநிலம் முழுவதும் கட்சி அமைப்பு இருப்பதை காரணமாக்கி இந்த கோரிக்கையை முன்வைக்கிறார் என்றனர் அதிமுகவினர். மேலும் சில குறிப்பிட்ட தொகுதிகளை தேமுதிக ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் அதோடு சேர்ந்து சில ஆஃபர்கள் குறித்து பிரேமலதா தரப்பு வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த கோரிக்கைகளில் சிலவற்றை ஏற்க அதிமுக தரப்பு தயாராக இருந்தாலும் தொகுதி எண்ணிக்கையில் மட்டும் பிரேமலதா பிடிவாதமாக இருப்பதாக தகவல் வெளியாகின்றன.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமகவை விட தேமுதிக ஒரு தொகுதி கூடுதலாக கொடுத்தால் வட மாவட்டங்களில் பாமகவை கூட்டணியில் இருந்து சேர்த்த நோக்கமே கேள்விக்குறியாக்கிவிடும். இது தேர்தல் கணக்கில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் இந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கடும் அதிருப்தி உள்ளது என்று அதிமுகவினர் சொல்லப்படுகின்றனர். இதனால் அதிமுக தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்ப்பு இருந்தாலும் தொகுதி பங்கீடு தொடர்பான இந்த பிடிவாதம் தீரும் வரை கூட்டணி அறிவிப்பு தள்ளி போகும் சூழல் உருவாகியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கின்றனர். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களமானது யாருக்கு சாதகமாக அமையும்? திமுகவிற்கா, தவெகவிற்கா, அதிமுகவிற்கா, நாத்தாவிற்கா, தேமுதிகவிற்கா, இன்னும் சில கட்சிகளுக்கா? தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். யாருக்கு சாதகமாக அமையும் என்று கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.